வணக்கம். திருக்குறளின் சிறப்பு என்கின்ற தலைப்பில் உங்கள் கவியரசு ஆகிய நான் ஒரு சிறு குறிப்பை சொல்கிறேன். திருக்குறளின் சிறப்பு அது என்ன? வேறு நூல்களுக்கு இல்லாத சிறப்பு திருக்குறளுக்கு உள்ளது. ஆம், திருக்குறள் திருக்குறளுக்கு நிச்சயமாக சிறப்பு இருக்கிறது. திருக்குறளின் பெருமை என்றே சொல்லலாம். அதைதான் நத்தத்தனார் கூறுகிறார். ஆயிரத்து முன்னூற்று முப்பது அருங்குறளும் பாயிரத்தோடு பகர்ந்ததற்பின் போயொருத்தர் வாய் கேட்க நூலுமுளவோ மண்ணு தமிழ் புலவராய் கேட்க விட்டிருக்கலாமே என்று நத்தத்தனார் கூறுகிறார். உலகின் தொன்மையான நூல்களில் திருக்குறளும் ஒன்று. அது இலக்கண நூலும் ஒன்று. முதற்சங்க நூல் கடல் கோளால் அழிந்தது, வரலாறு நமக்கு கற்பிக்கிறது. இரண்டாம் சங்கம், இரண்டாம் சங்கத்தில் கிடைக்கப்பட்ட ஒரே நூல் தொல்காப்பியம், அது ஒரு இலக்கண நூல். மூன்றாம் சங்கத்தில் நமக்கு கிடைத்த நூல் பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் திருக்குறளும் அடங்கும். திருக்குறளின் சிறப்பு என்று நான் கூறியது போல் திருக்குறள் திருக்குறளில் உள்ள இயல்கள் அவை யாவை? திருக்குறளில் அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு இயல்கள், பொருட்பாலில் எழுபது இயல்கள், இன்பத்துப்பாலில் இருபத்து இருபத்தைந்து இயல்கள். அறத்துப்பாலிலே என்னென்ன இருக்கிறது? துறவறவியல், இல்லறவியல், ஊழியல், பாயிரம் இருக்கிறது. பொருட்பாலிலே அரசியல், அமைச்சியல், அங்கவியல், ஒழிபியல், இறைமாட்சி, கல்வி, குடிமை. இன்பத்துப்பாலிலே களவியல், கற்பியல் இருக்கிறது. திருக்குறளின் சிறப்பு என்னவென்றால் உலக பொதுமறை நூல்களில் ஒன்று. முப்பால், உத்திரவேதம், தமிழ்மறை, வாயுறை வாழ்த்து, உலக பொதுமறை என்று நான் முன்னாடியே சொன்னது போல திருவள்ளுவம் என்று கூறப்படுகிறது.
திருக்குறள் உடைய பெருமையை பறைசாற்றும் வகையில் பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவாமை சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று பாடுகிறார் வள்ளுவ பெருமகனார். அவருக்கு இன்னொரு பெயரும் ஒன்று, திருவள்ளுவ நாயனார் என்று சொல்கிறார் நமது முப்பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள். திருக்குறளின் பெருமை சமூகத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை அகற்றி சிறப்பு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற உன்னத வாக்கியத்தை தன்னுடைய ஆச்சாணி மூலம் எழு எழுத்தாக வடிவ வடிவமைத்திருக்கிறார். திருக்குறளில் எனக்கு பிடித்த குறளில் அறத்பாலி அறத்துப்பாலிலே எனக்கு மிகவும் பிடித்த குறள் பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். பொருட்பாலிலே முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். இன்பத்துப்பாலிலே எனக்கு பிடித்த குறள் காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய் என்று இன்பத்துப்பாலிலே திருக்குறள் திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவர் அருமையாக தன்னுடைய கருத்தை இரண்டடி அந்த வார்த்தையிலே மெய்ப்பித்து காண்பித்து இருக்கிறார். இதுவே திருக்குறளின் பெருமை திருக்குறளின் பெருமை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.